மொத்த இந்தியாவே எதிர்பார்த்த முதல் சுசுகி இ-ஸ்கூட்டர் சார்ஜ் ஃபுல் பண்ண எவ்வளவு தூரம் போகும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இருசக்கர வாகன சந்தையில் சுசுகி மோட்டார் சைக்கிள் இந்தியாவில் தனது முதல் எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக இ அக்சஸ் மாடலை அறிமுகம் செய்துள்ளது. புதிய சுசுகி இ அக்சஸ் ஸ்கூட்டரின் எக்ஸ்ஷோரூம் விலை 1.88 லட்சம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சில்லறை விற்பனை தொடங்கியவுடன் ஃப்ளிப்கார்ட் மூலமாக இந்த ஸ்கூட்டர் கிடைக்கும். சுசுகியின் இந்த புதிய அறிமுகம் நகர்ப்புற எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பிரிவில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 2025ஆம் ஆண்டு துவக்கத்தில் நடைபெற்ற பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போ கண்காட்சியில் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் முதல் முறையாக பொதுவெளியில் காட்சிப்படுத்தப்பட்டது. வடிவமைப்பை பொறுத்தவரை இ அக்சஸ் ஒரு நவீன தோற்றத்தை கொண்டுள்ளது. இதில் செங்குத்தான டிசைன் எல்இடி டிஆர்எல் மற்றும் செவ்வக வடிவ எல்இடி ஹெட்லாம்ப் ஆகியவை கவனத்தை ஈர்க்கின்றன. 2 இன்ச் அலாய் சக்கரங்கள் மற்றும் முழு எல்இடி விளக்குகள் அந்த ஸ்கூட்டர் அழகை மேம்படுத்துகின்றன. இதற்கேற்ப நான்கு கவர்ச்சிகரமான இரட்டை நிற கலர் ஆப்ஷன்களில் இந்த இ அக்சஸ் கிடைக்கிறது. இந்த ஸ்கூட்டரின் மையத்தில் சுசுகிக்கு சொந்தமான இ தொழில்நுட்பம் உள்ளது. இது 3.07 கிலோவாட் லித்தியம் இரும்பு பாஸ்பேட் பேட்டரியை கொண்டுள்ளது. இந்த பேட்டரி நீண்ட ஆயுளையும் மேம்பட்ட வெப்பநிலைத்தன்மையையும் உறுதி செய்கிறது. இது எல்இபி பேட்டரியானது வழக்கமாக நிக்கல் மேங்கனீஸ் கோபால்ட் பேட்டரிகளை விட 4 மடங்கு அதிக ஆயுள் கொண்டது என சுசுகி கூறுகிறது. இ அக்சஸ் 4.1 கிலோவாட் மோட்டார் மூலம் இயக்கப்படுகிறது. இது அதிகபட்சமாக 15 என்எம் டார்க் திறனை உற்பத்தி செய்கிறது. இதன் மூலம் அதிகபட்சமாக மணிக்கு 71 கிலோமீட்டர் வேகத்தையும் ஒருமுறை முழுவதுமாக சார்ஜ் செய்தால் 95 கிலோமீட்டர் தூரமும் பயணம் செய்ய முடியும் என சுசுகி தெரிவித்துள்ளது. பேட்டரி 10% சார்ஜ் நிலையில் இருக்கும்போது சீரான ஆக்சலரேஷனை இந்த ஸ்கூட்டர் வழங்குவதாக சுசுகி தெரிவித்துள்ளது. இந்த பெல்ட் டிரைவ் 7 ஆண்டுகள் அல்லது 70,000 கிலோமீட்டர் வரை ஆயுள் வழங்கும் என சுசுகி கூறுகிறது. சார்ஜ் செய்வதற்கான ஆப்ஷன்களாக நிலையான சார்ஜிங் மற்றும் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆகியவை உள்ளன. போர்ட்டபிள் சார்ஜர் மூலம் வீட்டில் மற்றும் அலுவலகங்களில் பேட்டரியை முழுமையாக சார்ஜ் செய்ய 6 மணி நேரம் 42 நிமிடங்கள் தேவைப்படும் என சுசுகி நிறுவனம் தெரிவித்துள்ளது.